இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
வேதாகமத்துல இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது ஆரோன் பிரதான ஆசாரியன், அவனுடைய குமாரர்கள் நாதாபும் அபியூவும் என்ன பண்றாங்கன்னா அந்நிய அக்கினிய கொண்டு வந்து என்ன பண்றாங்க, கர்த்தருடைய அந்த பரிசுத்த ஸ்தலத்துல போடும்போது அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாரு ஆண்டவர் அடிக்கிறாரு. அவங்க என்ன பண்றாங்க, சாகுறாங்க. இந்த அக்கினி வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருடைய அக்னியாக இருக்க வேண்டும். அந்நிய அக்னிகள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சபைகளுக்குள் வரக்கூடாது என்பதற்காக தான் இதை எழுதி வச்சிருக்காங்க. இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். சிஎஸ்ஐ என்பது பாத்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமான திருச்சபை. இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சில சட்டத்திட்டங்கள் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நமது முன்னோர்கள் தெளிவாக எழுதி வைத்திருக்காங்க. இதை மீறக்கூடாது. ஆஹ் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது நிறைய சபைகள் உருவாகிவிட்டது. நிறைய இண்டிபெண்டன்ட் சர்ச் வந்துட்டு நிறைய இண்டிபெண்டன்ட் பாஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. அவர்களை தான் பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், அதிகமா இப்பொழுது சிஎஸ்ஐல இந்த உபவாச கூட்டங்கள்லயோ இல்லாட்டி இந்த கன்வென்ஷன் கூட்டங்களையோ பயன்படுத்துறோம். அதுபோல பாத்தீங்கன்னா இந்த பாடல்கள் குறிப்பாக உணர்ச்சியை தூண்டக்கூடிய கவர்ச்சி நிறைந்த வார்த்தை வர்ணஜாலங்கள் சொல்லப்படுகின்ற பாடல்கள் வந்து தற்பொழுது நமது இளைஞர்களை சுண்டி இழுக்கிறது. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஆலயங்கள்ல இந்த வாலிபர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொயர்ல இருப்பாங்க. இவர்கள் பாடுற பாடல்லாம் பாத்தீங்கன்னா இந்த pocso குற்றவாளி ஜான் ஜெபராஜ் பாடின இயற்றின பாடல்கள் தான் என்ன பண்றாங்க, விரும்பி பாடுறாங்க. ஏன் பாடல்ல என்ன தப்பு, அவர் வந்து கிறிஸ்தவ பாடல் தானே ஏற்றிருக்காருன்னு நீங்க கேட்கலாம். அதாவது வேதாகமும் ரொம்ப தெளிவா சொல்லுது. அதை பா அதாவது இந்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜான் ஜெபராஜா இருக்கட்டும், அது போல பார்த்தீங்கன்னா அந்த வலைதளங்களை ஆக்கிரமிக்கிற அனைத்து பாடல்களும் வந்து பார்த்தீங்கன்னா வியாபார வணிக ரீதியோடு எழுதப்பட்டது. அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆவி இல்லை, அனல் இல்லை. அதனாலதான் பார்த்தீங்கன்னா துணிந்து கர்த்தருடைய ஊழியக்காரனாக இருக்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி, முதல் மனைவி இருக்கும் பொழுது, அவருக்கு குழந்தை இருக்கும் பொழுது துணிந்து ஒரு கள்ளத்தனமாக இன்னொரு பெண்ணுடன் அவர் என்ன பண்றாரு, வாழ்ந்து வருகிறார். அந்த பெண்ணை வந்து என்ன பண்றாரு, எல்லா சபைகளுக்கும் கூட்டு வர்றாரு. இது வந்து நமது வேதாகமத்துல எங்கேயும் சொல்லப்படாத ஒரு விஷயம், கடுமையான கண்டனங்களுக்கு உள்ளாகிற ஒரு விஷயம். அதாவது ஒரு மனைவி இருக்கும் பொழுது அவன் என்ன பண்ணக்கூடாது, அந்த மனைவி என்ன பண்ணக்கூடாது, தள்ளக்கூடாது.
தள்ளுனா என்ன பண்ணுவோம், அவன் விபச்சாரக்காரனா இருப்பான்னு தான் சொல்லுது. ஸோ அந்த அந்த பெண் பாவம் தானே. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு துணிகரமான பாவத்தை செய்தவன் செய்கிறவன் அது போல பாத்தீங்கன்னா இரண்டு சிறுமிகளை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை சீரழித்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த போக்சோ வழக்கு அவர் மேல இருக்குது. அவர் வந்து ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்காரு. அவர் வந்து நிரபராதி என்று நிரூபிக்கப்படவில்லை. ஒருவேளை நிரபராதி என்று இந்த உலக நீதிமன்றங்கள் வந்து அவரை பணத்தை வாங்கி கொண்டோ இல்லாட்டா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஏதாவது சிபாரிசுகளை வாங்கி கொண்டோ தீர்மானித்தாலும் இந்த கிறிஸ்தவ உலகம் வந்து நிச்சயமாக அவரை ஏற்றுக்கொள்ளாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பாரம்பரிய திருச்சபையான சிஎஸ்ஐல வந்து அவருடைய பாடல்களை பாடுவது அந்த குற்றவாளிக்கு நீங்களும் ஆதரவு கொடுப்பது போலதான். இதை நீங்க தெரிந்தே செய்வது வந்து பார்த்தீங்கன்னா மகா தவறு. ஏன் சிஎஸ்ஐல வந்து பார்த்தீங்கன்னா வேற பாடல்கள் இல்லையா? பாரம்பரியமான பாடல்கள் இல்லையா? ஏராளமான அர்த்தம் மிகுந்த கீர்த்தனை பாடல்கள் இருக்குது. ஏன் அதை உங்களால் பாட முடியாதா? இப்ப இந்த வருகின்ற ஜெனரேஷனுக்கு பாத்தீங்கன்னா இந்த பழைய பாடல்கள்லாம் அப்படி மறந்து போகுது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா நீங்க ஆலயங்கள்ல தொடர்ந்து பாடும்பொழுது தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், அது வந்து அவருடைய உதடுகளால் உச்சரிக்கப்படும். அந்த பாடல்களும் அந்த டியூன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணும், மெமரைஸ் ஆகும். ஸோ நீங்க செய்யலைன்னா இந்த சிஎஸ்ஐ திருச்சபைகள் இருக்கிறவங்களே நீங்க சிஎஸ்ஐ பாடல்கள், பாரம்பரிய பாடல்கள் பாடல அப்படின்னா இவருடைய பாடலை குறிப்பாக வந்து குற்றவாளி என்று அரசாங்கத்தால் நிர்ணயம் செய்யப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்த ஒரு கைதியோட பாடலை நீங்க பாடினீங்கன்னா உங்களை நான் என்ன சொல்றேன்னு தெரியல. இவர்களுக்கு வந்து வழிகாட்டிகள் இங்க ஆயர்கள் இருக்கீங்களா இல்லையா? ஸோ இப்போ நீங்க அந்த பார்த்த அந்த காணொலியில உள்ள அந்த சர்ச் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலத்தில். ஆனாலும் என் கண்ணுக்கு முன்னால ஒரு தவறு நடக்கும்போது கண்டிப்பாக நான் தட்டி கேட்பேன். இங்க இருக்கின்ற ஆயர் வந்து பார்த்தீங்கன்னா துணைத் தலைவர், அவர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா துணைத் தலைவராக இருக்காங்க. அப்போ தயவு செய்து ஆலய ஆராதனைகளை இந்த மாதிரி அசட்டை செய்கிற வேலைகளை நீங்க செய்யாதீங்க. அவ்வளவு நேரம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, தோத்திர பண்டிகை அருமையாக தான் போயிட்டு இருந்து. அப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எதற்காக வந்து இந்த சிஎஸ்ஐ பாரம்பரியத்தை நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம்னா, இது அழிந்தால் மீண்டும் அதை மீட்டெடுப்பது ரொம்ப கஷ்டம். அரசியல் மாற்றம் வேண்டும், ஆன்மீகத்துல மாற்றம் வேண்டும் சொல்லி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு துணைத் தலைவராக இருக்கின்ற ஐயா இருக்கின்ற சபையில ஒரு போக்சோ குற்றவாளியுடைய பாடலை வந்து பார்த்தீங்கன்னா பிரதான ஆராதனையில் பாடுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. அதுக்கு இருக்கின்ற அந்த நீங்களும் என்ன பண்ணுவோம், அனைத்து மெம்பர்களும் நீங்களும் புரிந்து கொள்ளணும். இது என்ன பெரிய விஷயமானு என்ன பண்ணக்கூடாது நினைக்கக்கூடாது. நான் சொல்லல, ஒரு சிறிய நெருப்பு தான் என்ன பண்ணும், பெரிய காட்டையே கொளுத்தும். இது போன்ற விஷயங்கள்ல, ஆலய விஷயங்கள்ல நீங்க அஜாக்கிரதையாக இருக்காதீர்கள். ஆஹ் பேராயர் ஐயா அவர்களுக்கும் நான் தாழ்மையோடு ஒரு விண்ணப்பத்தை நான் கேட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்முடைய சிஎஸ்ஐ திருச்சபைகள் வந்து பார்த்தீங்கன்னா சீரழிந்து போய் கிடக்கிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மத நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா குறைந்து போய் வருகிறது. குறிப்பாக வாலிபர்கள் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆலய ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல, கவர்ச்சி பாடல்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் தயவு செய்து உடனடியாக ரைட் ரெவரன் பர்னபாஸ் ஐயா, நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல நல்லா கொண்டு போயிட்டு இருக்கீங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா பிற திருமண்டலங்களுக்கு ஒரு நல்ல தலைமையை பெற்றிருக்கிறது.
எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ சமாதானம் உங்களோடும் தேவதையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவின் நன்மை கிருபையும் உயிரை காக்க கடவது.
நீங்கள் தயவு செய்து உடனடியாக அனைத்து ஆலயங்களுக்கும் ஆயர்களுக்கும் எக்காரணத்தை கொண்டும் இந்த போக்சோ குற்றவாளியான ஜான் ஜெபராஜ் பாடல்களை ஆராதனைகளில் பாடக்கூடாது, கன்வென்ஷன்ல பாடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க போடுங்க.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியுமாகிய சர்வ தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளேயும் உங்களோட நிலைத்திருக்க கடவது.
அப்படி போட்டா மட்டும்தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கீழ்ப்படிவாங்க. நீங்க உணர்த்துங்க. நாங்க வந்து என்ன பண்ணல, இல்லாததை உலகத்துல நடக்காத ஒண்ணு சொல்லல. இது மிகப்பெரிய ஒரு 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 அசிங்கம், ஒரு அவமானம். ஒரு இரண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீரழித்தவன், அந்த பிள்ளைங்க என்ன பண்றாங்க, ஐ விட்னஸா சொல்லியிருக்காங்க ஜட்ஜு கிட்ட. அவருக்கு ஒரு சிறை சென்று வந்த ஒரு மனிதன், அதாவது திருட்டு கூட நம்மள மன்னிச்சிடலாம், ஆனா ஒரு பாலியல் குற்றவாளியுடைய பாடலை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிரதான ஆராதனையில அது நற்கருணை வேலையில பாடுறது அசிங்கமா இருக்கு. வேற பாடல்கள் இல்லையா?
யாவரும் எழுந்து ஆண்டவருடைய சமாதானம் விசுவாச கீதமாக முன்னூற்றி எழுபது நாற்பதாவது பாடல் எல்லாருக்கும் உன்னதர் கர்த்தாதி கர்த்தர்.
அதை நீங்க எடுத்து சொல்லுங்க. இதை வந்து என்ன பண்ணுவோம், ஆயர்கள் பேராயர்கள் தான் நீங்க என்ன பண்ணுது, தயவு செய்து கவனத்தில் எடுத்து வருங்காலங்களில் சிஎஸ் ஆலயங்களில் எங்க என்ன பண்ணக்கூடாது, இது போன்ற ஜான் ஜெபராஜ் அது போல பாத்தீங்கன்னா இந்த வணிக நோக்கில் எழுதப்படுகின்ற பாடல்களை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும். இதை வந்து போர்க்கால அடிப்படையில நம்ம சினாடு, நமது ஜெனரல் செக்ரட்டரி அவர்களும் மாடரேட்டர் அவர்களும் இதை வந்து அனைத்து திருச்சபைகளுக்கும் நீங்க என்ன பண்ணணும் எழுதணும். பாரம்பரிய பாடல்களை தொடர்ந்து பாட சொல்லுங்கள். ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பொக்கிஷங்கள். இந்த பொக்கிஷங்களை பாதுகாக்க வேண்டியது இந்த இளம் தலைமுறையினுடைய கடமை. அதை நீங்கள் எடுத்து கூறி தயவு செய்து எங்களை போன்றவர்கள் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் சிஎஸ்ஐ பாரம்பரியங்களை மீட்டெடுப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே தயவு செய்து இது போன்ற விஷயங்களில் அனைத்து ஆயர் பெருமக்களும் பேராயர்களும் நீங்கள் கவனம் செலுத்தி நமது பரம் பாரம்பரிய சிஎஸ்ஐ பாடல்களை, கீர்த்தனை பாடல்கள், பாமாலை பாடல்கள், அதுபோல துதி பாடல்களை பாட சொல்லி நமது சிஎஸ்ஐ என்கிற பாரம்பரியத்தை காப்பதற்கு அனைவரும் முன்வருமாறு, குறிப்பாக ஆயர்களும் பேராயர்களும் எழுந்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.